வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். திருப்பூர் நல்லூர் காவல் நிலையம் அருகே சாலையில் மழைநீர் தேங்கி குளம் போல் காட்சியளிக்கின்றது. இதனால் சுகாதாரக்கேடு, நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாக பகுதி மக்கள், வாகன ஓட்டிகள் தெரிவிக்கின்றனர். மழைக்காலங்களில் விபத்துகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், மழைக்காலங்களில் இச்சாலையில் தண்ணீர் முழுவதும் தேங்கி நிற்பது வழக்கமாக உள்ளதாகவும், மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்காமல் இருக்க மாநகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் மாநகராட்சி நிர்வாகத்திற்கு வேண்டுகோள் வைக்கின்றனர்.